தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிவாய நமஹ. Vedik Astro YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நிறைய ஆன்மீக தகவல்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நமது வேதிக் ஆஸ்ட்ரோவிலே நம்மளுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா படிப்பு. நாம் நன்னா படிக்கணும், நம்மளுடைய குழந்தைகளும் நல்லபடியாக படிக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா பெரிய நிறைய இடத்துல பெற்றோர்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா தன்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது. பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்குள்ள நானே பள்ளிக்கூடம் போய் அந்த படிப்பை படிச்சலாம் போல இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. முக்கியமாக அந்த குழந்தைக்கு படிப்பிலே நல்ல ஆர்வம் ஏற்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, நல்ல ஆர்வத்துடன் படிக்கிறாங்க. என் பையன் நல்லா படிக்கிறான், ஆனால் சரியா வந்து புள்ளி ரெண்டு மார்க்கில் புள்ளி ஜீரோ ஒன் மார்க்கில் அவனுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கல. நல்லா படிக்கிற பையனுக்கு ஒரு மார்க்கில் அவனுக்கு இது போயிடுச்சு. ஒரு மார்க்கில் இது முக்கியமான ஒரு கட் ஆஃப்ல அவன் தேர்ச்சி பெறாமல் போயிட்டான் அப்படின்னு நிறைய விஷயத்திலே நம்மளுடைய பார்க்க முடியுது. அப்படின்னு பல விஷயத்திலே நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்பு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மனிதனுடைய விஷயத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கே ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது ஒரு மனிதனுடைய படிப்பு. எப்பேற்பட்ட விஷயத்திலே அந்த படிப்பு மிக மிக முக்கியம். அந்த படிப்பை வழங்கக்கூடிய முக்கிய இடத்திலே நம்மளுடைய தர்மத்திலே சரஸ்வதியானவள் கொலுவீற்றிருக்கின்றாள். சரஸ்வதி அம்பாள் அப்படிங்கிறதே சாட்சாத் வித்தையினுடைய சொரூபம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரஸ்வதி அன்னையை வணங்கி நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த படிப்பிலே ஆரம்பிக்க வேண்டும். அதனால தான் வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா என்றே அவளினுடைய ஸ்லோகம் வரும். வித்யாரம்பம், நம்மளுடைய ஆரம்பிக்கக்கூடிய அந்த விஷயங்கள், கல்வி நல்லபடியாக அபிவிருத்தியாக வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி தான் நம்மளுடைய தர்மத்தை காப்பாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் ஆச்சாரியர்கள் எல்லாருமே தன்னுடைய பெயர்களிலே சரஸ்வதி என்கிற பெயரை வைத்துக் கொள்வார்கள், அல்லது பாரதி என்கிற தன்னுடைய ஆசிரம பெயரை வைத்துக் கொள்வார்கள். சந்திரசேகர சரஸ்வதி அப்படின்லாம் வச்சுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய அந்த பெயரிலே சரஸ்வதி என்பது வித்தைக்கு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவே இருக்கும். அதனால கல்வி மிக மிக அவசியம்.
அதே மாதிரி கல்வி அபிவிருத்தி செய்வதற்காக செய்யக்கூடிய பல ஹோமங்கள் உள்ளது. அதுல முக்கியமான ஒரு ஹோமம் வித்யா கணபதி ஹோமம். எளிமையான ஹோமம். இந்த ஹோமம் செய்வதற்கு பெரிய விஷயங்கள் எல்லாமே தேவையில்லை. மிக மிக எளிமையாக இந்த ஹோமம் செய்தாலே போதும். இந்த ஹோமத்தை செய்தால் நல்லபடியாக குழந்தைகள் படிப்பிலே ஆர்வம் வரும். இந்த மூல மந்திரத்தை தினம்தோறும் காலை மாலை பதினாறு முறை ஜபம் செய்யுங்கள். அற்புதமான நல்ல விஷயங்கள் கொடுக்கும். ரொம்ப எளிமையான மந்திரம். ஓம் I'm walk கணபதயே நமஹ. அவ்வளவுதான். ரொம்ப எளிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த வாக் கணபதிக்கு உண்டான தியானம், ஆவாகனம், அவருக்கு உண்டான பாத்தியங்கள், ஆஜமனம், அர்க்யம் போன்ற உபசாரங்களை செய்து ஒரு கலசத்திலே ஆவாகனம் செய்து அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய வாக் கணபதி வித்யா கணபதியை யாகத்திலே எழுந்தருளச் செய்து அவருக்கு பிடித்தமான ஷண்ணபதி என்று சொல்லக்கூடிய ஹோம பொருட்களை செய்து யாகம் செய்து வழிபாடு செய்தோமேயானால் எப்பேற்பட்ட குழந்தைக்கும் நல்ல கல்வி ஞானம் அபிவிருத்திகள் ஏற்படும். இந்த கல்வி நல்லா இருந்தால் மட்டும் போராது. முன் சொன்ன மாதிரி சின்ன ஒரு மார்க்கில் ஒரு முக்கிய பொறுப்பு அவனுக்கு கிடைக்காம போயிடும். ஒரு முக்கியமான இடத்துல ஒரு சீட்டு கிடைக்காம போயிடும். அப்படியெல்லாம் இருந்தால் கூட இந்த வித்யா கணபதி ஹோமத்தை செய்தால் நல்லபடியான இடத்திலே நல்ல மதிப்பெண்ணிலே நல்ல சீட் அவனுக்கு கிடைக்கும் அந்த பையனுக்கு. அப்படியான அற்புதமான ஒரு விஷயம் இந்த வித்யா கணபதி ஹோமம். அதே மாதிரி நம்மளுடைய வேதங்கள் பொதுவாகவே முன் சொன்ன மாதிரி தான் வேதகாலம் அப்படிங்கிறது அக்னியை ஆரம்பம். உண்மை வேதத்தினுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னிமேலே புரோஹிதம் யக்ஞஸ்ஸ தேவ மிருத்விஜம் ஹோதாஹாரம் ரத்னதாதமம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும் வேத மந்திரம். அதாவது அக்னியை முதலாக கொண்டுதான் ஆரம்பிக்கின்றது. அப்படியாக அந்த வேதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே நல்ல படிப்பு நல்ல அபிவிருத்திக்கு முக்கிய அங்கமாக இருப்பது. அந்த வேதங்களை காப்பாற்றியவர் ஹயக்ரீவர். அதனால் அந்த ஹயக்ரீவரை நாம் வழிபாடு செய்தோமேயானால் நல்ல கல்வி ஞானம் கிடைக்கும். அவருடைய அந்த ஸ்லோகம் ஸ்தோத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆதாரம் சர்வ வித்யானாம், எல்லா விதமான வித்தைகளுக்கும் எல்லா விதமான கல்விகளுக்கும் ஆதாரமாக இருப்பவர் ஹயக்ரீவர். அப்படியாக அந்த ஹயக்ரீவரை நாம் வழிபாடு செய்தோமையானால், அவருக்கு உண்டான ஹயக்ரீவர் ஹோமத்தை செய்தோமையானால் வாழ்க்கையிலே நல்ல கல்வி, நம் குழந்தைகளுக்கு நல்ல ஞானம், நல்ல அறிவு, பரிபூர்ணமான சித்திகள் எல்லாமே கிடைக்கும். இப்படியாக சரஸ்வதி அம்மன், வித்யா கணபதி, ஹயக்ரீவரினுடைய அனுகிரகம் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல கல்வி, தங்கள் குழந்தைகளுக்கு கல்வியிலே நல்ல ஆர்வம், அந்த கல்வியிலே நல்ல மதிப்பெண், அந்த நல்ல மதிப்பெண் மூலமாக நல்ல உயர் இடத்திலே நல்ல மேல் படிப்பு படித்து வாழ்க்கையிலே செழுமை அடைய வேண்டும்படியாக கமலாரவி இறைவனினுடைய கமலாரவிந்தத்தை பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நமஹ.